ஓம் சாந்தி. நேயர்கள் அனைவரையும் விலைமதிப்பற்ற ரத்தினம் என்ற நமது நிகழ்ச்சியில் வரவேற்கின்றேன். விலைமதிப்பற்ற ரத்தினத்தில் பாபாவின் அவ்யக்த முரளியின் மகா வாக்கியத்திலிருந்து பயனுள்ள மற்றும் தெளிவான பரிபாஷையை புரிய வைக்கின்றோம். இதன் காரணத்தினால் மனித ஆத்மாக்கள் தேவதைக்கு சமமாக ஆகிவிடுகின்றனர். இம்முரளிகளில் மறைந்துள்ள ரகசியங்களை தெளிவுபடுத்துவதற்காக எப்போதும் போலவே நம்மிடையே மதிப்பிற்குரிய ராஜி சகோதரர் வந்துள்ளார். சகோதரரே, இன்றைய இந்நிகழ்ச்சியில் தங்களை மிகவும் அன்புடன் வரவேற்கின்றேன். சகோதரரே, நாம் முந்தைய தொடரில் அவ்யக்த ஸ்திதியை பற்றி நிறைய தெரிந்து கொண்டோம். இன்று நாம் ஆறு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் பாபாவின் மகா வாக்கியத்தை பற்றி பேசுவோம். ஆறு பிப்ரவரி மாதத்தின் முரளியின் தலைப்பு மகிமை கேட்பதை விடுத்து மகானாகுங்கள் என்பதாகும். முரளியின் ஆரம்பத்தில் சென்று பார்த்தோமானால் பாபா தனது நெருக்கமான குழந்தைகளிடம் அழகாக பேசியுள்ளார். நெருக்கமான குழந்தைகள் என்பதன் அர்த்தம் என்ன?
பாபாவிற்கு நெருக்கமான குழந்தைகள் என்று யாரை கூறப்படுகின்றது என்றால், இதனை பற்றி பாபா பலமுறை வாணியில் தெளிவாக கூறியுள்ளார். யார் எனக்கு இருப்பது ஒரு பாபா, அவரை தவிர யாரும் இல்லை என்று எண்ணுகின்றார்களோ அவர்களே பாபாவுக்கு அனன்ய குழந்தைகள். தனக்கு அந்நியர்கள் வேறு யாருமே இல்லை ஒரு பாபாவை தவிர. பாபாவின் ஒவ்வொரு ஸ்ரீமத்தையும் அவர்கள் நடைமுறைப்படுத்துவார்கள். பாபாவுக்கு சமமாக ஆகுவதற்குண்டான முயற்சியினை செய்வார்கள். அப்படிப்பட்ட குழந்தைகள் தான் பாபாவுக்கு மிகவும் நெருக்கமான குழந்தைகள். அப்படிப்பட்ட நெருக்கமான குழந்தைகள் மீது பாபா மிகவும் நம்பிக்கை வைத்திருக்கின்றார். இவர்கள்தான் செய்ய முடியும் என்று ஆசை வைத்துள்ளார். அவர்கள் பாபா எது சொன்னாலும் சரி என்று சொல்லக்கூடியவர்கள்.
பாபா கூறுகின்றார், நீங்கள் என்ன கேட்டீர்களோ அதன் சொரூபமாக்கி காட்டுங்கள். சில நேரம் அவ்வாறு நடக்கிறது. நாம் நிறைய முரளிகள் கேட்கின்றோம், புரிந்தும் கொள்கின்றோம். அதை சொரூபத்தில் கொண்டு வருவதற்கு நிறைய முயற்சி செய்கின்றோம். அந்த ஸ்திதியை அடைந்தும் விடுகின்றோம். ஒரு வருடம், இரண்டு வருடம் அல்லது சில வருடங்களுக்கு அந்த ஸ்திதி அவ்வாறே உள்ளது. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்திதி குறைய ஆரம்பித்து விடுகிறது. ஒரு கட்டத்தில் அதிகமாக குறைந்தவுடன் தான் நாம் உணர்கின்றோம், எங்கோ நாம் தவறு செய்திருக்கிறோம், அதனால்தான் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த ஸ்திதி எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். ஸ்திதி சற்று இறங்கிவிட்டாலும் மீண்டும் அதே ஸ்திதியை எவ்வாறு உயர்த்துவது? இதற்கான வழியை கொஞ்சம் சொல்லுங்கள்.
எந்த ஒன்றையும் சதா காலமாக ஆக்குவதற்காக நாம் இடையிடையே அதனை ரிவைஸ் செய்ய வேண்டும். ஒருமுறை நாம் ஸ்திதியை உருவாக்குவதற்குண்டான முயற்சியினை செய்கின்றோம். ஆனால் அந்த ஸ்திதியை உருவாக்குவதற்கு நாம் என்ன முயற்சி செய்தோம், அந்த முயற்சியின் மீது நாம் மீண்டும் மீண்டும் கவனம் செலுத்தி பயிற்சி செய்யும் போது அந்த நிலை என்பது நம்முள் சதா காலமாக நிலைத்திருக்கும். ஒரு முறை நம்முடைய நிலை உருவாகிவிட்டதென்றால் நாம் அந்த நிலையை உருவாக்குவதற்கு எந்த விதிமுறையை பின்பற்றினோம் என்பதனை கவனத்தில் வைத்து நாம் அதை இடையிடையே பயிற்சி செய்ய வேண்டும். நான் இந்த விதிமுறைப்படி பயிற்சி செய்து இந்த நிலை அடைந்தேன் என்று மற்றவர்களுக்கும் கூற வேண்டும். நாமும் அந்த விதிமுறையை மீண்டும் இடையிடையே பயிற்சி செய்ய வேண்டும். நாம் நம்முடைய மனநிலையை நன்றாக உருவாக்கக்கூடிய எந்த ஒரு விதிமுறையை பின்பற்றினோமோ அந்த விதிமுறையின் மீது நாம் கவனம் வைக்க வேண்டும். நாம் கவனம் வைக்கவில்லை என்றால் அந்த ஸ்திதியானது சதா காலம் இருக்காது. ஆதலால் நாம் எந்த ஒரு ஸ்திதியை உருவாக்கினோமோ அதனுடைய விதிமுறையை இடையிடையே நாம் மீண்டும் பயிற்சி செய்ய வேண்டும். நமக்கு சகயோகியாக இருக்கக்கூடியவர்களுக்கும் அந்த விதிமுறையை கூற வேண்டும். அப்போதுதான் நம்மிடம் அந்த ஸ்திதியானது சதா காலம் நிலைத்திருக்கும்.
சகோதரரே, மேலும் பாபா கூறியுள்ளார், ஒவ்வொரு நெருக்கமான குழந்தைகள் மூலமாக பாபாவின் குணங்கள் பிரத்யட்சமாக வேண்டும். வாழ்க்கையில் நாம் அனைவரும் விரும்புகின்றோம் பாபாவின் குணங்கள் நமது வாழ்க்கையின் மூலம் வெளிப்பட வேண்டும் என்று. மேலும் அதற்கான வழியை பாபா கூறுகின்றார். சதா யோக யுக்தியாக இருங்கள், பாபாவின் நினைவில் இருங்கள். சில நேரம் இவ்வாறு நடக்கிறது, நாம் விரும்புகின்றோம் பாபாவின் குணங்களை பிரத்யட்சம் செய்ய வேண்டும், அதற்காக யோக யுக்தியாக இருக்கின்றோம். அடிக்கடி இவ்வாறு பார்த்திருக்கிறோம். சில பாபாவின் குழந்தைகள் யோக யுக்தியில் இருந்து கர்மம் செய்கிறார்கள். அந்த கர்மம் செய்யும் போது அவ்வளவு ஊக்கம், உற்சாகம், எனர்ஜியுடன் செய்வதில்லை. கொஞ்சம் தளர்வு ஏற்பட்டு விடுகிறது. மேலும் வேலையும் மிகவும் மெதுவாக நடக்கிறது. இதனால் கர்மத்தில் பாதிப்பு ஏற்பட்டு விடுகிறது. ஆகையால் இவைகளின் சமநிலை, அதாவது நம் மூலமாக பாபாவின் குணமும் பிரத்யட்சமாக வேண்டும், யோக யுக்தி ஸ்திதியும் இருக்க வேண்டும். மேலும் கர்மத்தில் அதன் பிரபாவம் ஏற்படக்கூடாது. இம்மூன்று விஷயங்களின் பேலன்ஸ் எவ்வாறு வைப்பது?
உண்மையில் யோக யுக்தி என்றால் அதனுடைய பொருள் ஒவ்வொரு கர்மமும் யுக்தியுக்தாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு செயலிலும் யுக்தியுக்தாக செய்யவில்லை என்றால் அந்த செயல் யோகயுக்தாக இருக்காது. யோகத்தின் பரிபாஷையை அவர்கள் புரிந்தளவு நடைமுறைப்படுத்துகின்றார்கள். நாம் யோகி என்றால் நம்முடைய கர்மத்தில் சோம்பேறித்தனம் என்பது வரக்கூடாது. நாம் பாபாவுடைய குணங்களை நம்முடைய கர்மத்தின் மூலம் வெளிப்படுத்த வேண்டும் என்றால் பாபா குணங்களை கர்மத்தில் செய்து வெளிப்படுத்தி காட்டினார். சாக்கார பிரம்ம பாபா நடைமுறை வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்துக்கும் அவர் முதல் முதலில் முன்னே வந்து விடுவார். நான் சாக்கார பாபாவின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி படிக்கும் போதும் ஒரு முறை மாட்டு வண்டியில் காய்கறிகள் வந்தன. அப்பொழுது மதுபனில் மாட்டு வண்டி இருந்தது. நிறைய காய்கறிகள் வாங்கக்கூடிய காரணத்தினால் மாட்டு வண்டியில் தான் காய்கறிகளை கொண்டு வருவார்கள். ஒரு முறை மதிய நேரம் காய்கறி வண்டி நிறைய காய்கறிகளை வாங்கி கொண்டு வந்தன. அனைத்து குழந்தைகளும் ஓய்வெடுக்க சென்று விட்டார்கள். உணவு சாப்பிட்ட பிறகு அங்கு சுற்றி வந்தார். சுற்றி வரும் பொழுது காய்கறி மாட்டு வண்டி வந்திருந்தது. மாட்டு வண்டியில் உள்ள காய்கறிகளை காலி செய்ய வேண்டியதாக இருந்தது. அப்பொழுது பாபா தானாகவே மாட்டு வண்டியின் மீது ஏறி காய்கறிகளை காலி செய்ய ஆரம்பித்தார். பாபா ஸ்வயம் காய்கறி மூட்டைகளை இறக்கிக் கொண்டிருக்கின்றார் என்று குழந்தைகளுக்கு அறிந்தவுடன் ஒருவர் மற்றவர்களுக்கு இந்த செய்தியை கூறி வேக வேகமாக ஓடி வந்தார்கள். அனைவருடைய உதவியின் மூலமாக அந்த மாட்டு வண்டியில் இருந்த அனைத்து காய்கறிகளையும் கீழே இறக்கிவிட்டார்கள். ஆக பாபா எதனையும் சொல்லி கற்றுக் கொடுப்பதில்லை, செய்து கற்றுக் கொடுத்தார். குணங்களை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் ஸ்வயம் நாம் செய்ய வேண்டும். நாம் நம்முடைய கர்மத்தில் குணங்களை வெளிப்படுத்தும் போது அதன் மூலமாக மற்றவர்கள் கற்றுக்கொள்வார்கள். ஆகவே பாபா மிக நன்றாக அறிவுரை கொடுத்துள்ளார். கர்மத்தின் மூலமாக குணங்களை தானம் செய்யுங்கள். நாம் நடைமுறை வாழ்க்கையில் கர்மங்களை துல்லியமாக செய்யும் பொழுது அதனை பார்த்து மற்றவர்களும் கற்றுக்கொள்வார்கள். நாம் செய்யக்கூடிய செயல்கள் துல்லியமாக இல்லை என்றால் அவர்கள் பாபாவின் குணங்களை பின்பற்றவில்லை என்று பொருள். யோகயுக்த் என்றால் அவ்வாறு இல்லை, நாம் கர்மத்தில் சோம்பேறித்தனமாக ஆகிவிடுவது என்று. யோகம் என்றாலே பாபாவின் நினைவிலிருந்து கர்மத்தை செய்ய வேண்டும். நாம் கர்ம யோகிகள், செயல்களை விட்டுவிட்டு யோகம் செய்யக்கூடியவர்கள் அல்ல. கர்மத்தில் யோகா, யோகத்தில் கர்மா. கர்மம் யோகம் இரண்டுக்கும் சமநிலை என்பது இருக்க வேண்டும். சிலர் நான் யோகயுக்தாக இருக்கின்றேன், ஆதலால் கர்மத்தில் சோம்பேறித்தனம் வந்துவிட்டது என்றாலே அவர்கள் யோகத்தின் பரிபாஷையை புரிந்து கொள்ளவில்லை. யதார்த்தமான யோகிகள் ஒருபொழுதும் கர்மத்தில் சோம்பேறித்தனமாக மந்தமாக இருக்க மாட்டார்கள். அவர்களுடைய செயல்கள் கர்மங்கள் யுக்தி யுக்தாக இருக்கும், மற்றவர்களுக்கு தூண்டுதலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பாபா மற்றும் தாதிகள் நடைமுறை வாழ்க்கையில் நமக்கு செய்து கற்றுக் கொடுத்தார்கள். அவர்கள் ஒருபொழுதும் தன்னுடைய கடமைகளை விட்டுவிடவில்லை. எவ்வாறு பாபாவின் நினைவிலிருந்து கர்மங்களை செய்ய வேண்டும் என்பதனை கற்றுக் கொடுத்தார்கள்.